السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقآن المجيد. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. الى اخر الايه صدق الله مولانا العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم كل ابن ادم خطاء وخير الخطائين التواب او كما قال نبينا صلى الله عليه وسلم ان ولحت بريت قِيَامَةً بريت فادحت بوشت وركودي ولا ناين الله سبحانه وتعالى ورونك الا فهل فهل شي ما الحمد لله நமக்கெல்லாம் தலைவராக அனுப்பப்பட்ட நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி லாகி ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலிஹ் அன்னார்கள் மீதும் அன்னாரின் அடிச்சோடுகளெல்லாம் பின்பற்றிய குடும்பத்தார்கள் இமாம்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக மேலானவர்களே நமதானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியிலும் நிகழ்ச்சியில் இருபத்தி ஆறாவது அமர்வில் நாம் அனைவர்களும் விட்டிருக்கின்றோம் பேசப்படக்கூடிய விஷயங்கள் அல்லாஹக்க சுபானுகோத்தாலா வாழ்க்கையில் எடுத்து வாழ வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக அருமையானவர்களே அல்லாஹக்க சுபானுகூத்தாலா நமக்கெல்லாம் நிறைய அவகாசங்கள் கொடுத்திருக்கிறார் அதுதான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அலப்பெரும் கிருபை அலப்பெரும் ஞாபகத் சங்கையானவர்களே ஒரே ஒரு யோசனையை மட்டும் நாம் எடுத்துட்டோம் என்று சொன்னால் திருந்துவதற்கு இந்த ஒரு உதாரணத்தை தவிர வேற நம்மளுக்கு தேவையே இல்லை அவசியமே இல்லை இவ்வளவு காலமாக என்னுடைய நண்பன் கூட இருந்தார் இவ்வளவு காலமாக என் கூட நிறைய பேர் டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க அருமையானவர்களே இந்த ரமலானுடைய நோன்புக்கு முன்னால் திடீர்னு அவங்க வஃத்தாக இருப்பாங்க அவங்களுடைய இழப்பு உண்மையில என்னால தாங்க முடியாம இருந்திருக்கும் அருமையானவர்களே கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம் அவருடன் சேர்ந்து நானும் இதே மௌத்தை அடைந்திருந்தால் இன்றைக்கு என்ன நிலைமை அவரோடு சேர்ந்து நானும் மௌத்தா இருந்தா என்ன இருக்கும் அப்ப அல்லாஹு எனக்கு அவகாசத்தை கொடுத்திருக்கிறான் எனக்கு கொஞ்ச நேரம் கொஞ்ச நாட்கள் அல்லாஹத்தாலா கொடுத்திருக்கிறான் இந்த சந்தர்ப்பத்தை நான் சந்தர்ப்பமாக கருதி அல்லாஹத்துல எந்த அளவுக்கு நான் என்னுடைய அமல்கள் இவாதத்துல விஷயத்துல நான் ஈடுபடுறோம் மேலானவர்களே சத்தியமான சத்தியமாக நான் தான் ஜெய்சன நான் அதை வெற்றி விட்டேன் ஆனா கண்ணியமானவர்களே அல்லாஹின் நடிகார்களே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எனக்கு அந்த வர வரமாட்டேங்குது அவ இவ்வளோ காலம் கூட இருந்தானே திடீர்னு பார்த்தாகிட்டானே இவ்வளவு மாதிரி நம்மளுக்கு ஒரு மௌத்து இருக்குது அந்த யோசனை எனக்கு வரமாட்டேங்குது அதனால் என்னுடைய அமல்கள் இவாதத்துகள்ல இவ்வளவோ குறைகள் என்னிடத்தில் உண்டாகிட்டு இருக்குது அருமையானவர்களே இதனால் தான் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலிஹி செல்லம் அவங்க எந்த அளவுக்கு அல்லாஹோடத்துல இஸ்திஃபார் தௌபாவுடைய விஷயத்துல ஈடுபட்டாங்கன்னு சொன்னால் சொல்வார்கள் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலிஹி செல்லம் அவர்கள் நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹாக்க சுபஹானு தாலாவிடத்துல நூறு தடவை இஸ்திஃபார் செய்யறேன் யா ஐயோ ஹன்னாஸ் துபு இல் அல்லாஹி ஃபைன் அத்துபு ஃபில்யோ மிமி அத்தமர்ரா ஒவ்வொரு நாளும் நான் அல்லாஹுடத்துல நூறு விடுத்தம் தௌபா செய்கிறேன் இஸ்தெஃபா செய்கிறேன் எனவே நீங்களும் தூபோயில் அல்லா அல்லாகுடத்துல தௌபா செய்யுங்க மேலானவர்களே கொஞ்சம் சிந்தனை செய்து பார்ப்போம் என்ன தெரிஞ்சு என்ன தெரியாம நான் எவ்வளவோ தவறுகள் செஞ்சிருக்கிறேன் எவ்வளவோ பாவங்கள் என்னால் நிகழ்ந்திருக்கும் அப்ப அதுக்கெல்லாம் நான் எந்த அளவுக்கு இஸ்திஃபா செஞ்சிருப்பேன் எந்த அளவுக்கு நான் தௌபா செஞ்சிருப்பேன் அல்லாஹூரத்துல பாவ ஈடுபட்டிருப்பேன் இன்னைக்கு எனக்கு அதுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது ஆனால் நான் செய்யக்கூடிய அமல்களை நான் பெருசா நினைக்கிறேன் ஒரு லுகரை தொழுதுட்டேன் ஒரு நாலரை காத்து லுஹரை தொழுதுட்டேன் நாலே நிமிஷம் அஞ்சே நிமிஷம் தொழுக முடிஞ்சிருச்சு இந்த லுகருடைய தொழுகையை நான் பெருசா நினைக்கிறேன் நான் ஒரு பெரிய அமலை செஞ்சுட்டேன் நான் ஒரு பெரிய காரியத்தை சாதிச்சுட்டேங்கிற மாதிரி அருமையானவர்களே ஆனால் இந்த லுகருடைய தொழுகைக்கு உதாரணமாக ப்ரசன்டேஜ் கணக்கு நம்ம நாம பார்த்தோம் சொன்னால் ஒரு பத்தாயிரம் நன்மை கிடைக்குதுன்னு வச்சுக்கிறீங்களே ஃபார் எக்ஸாம்பிள் ஆனால் இந்த பத்தாயிரம் நன்மையை விட கிட்டத்தட்ட இதை விட ஒரு இருபத்தையாயிரம் பாவத்தை நான் செஞ்சிருப்பேன் அல்லா பாதுகாக்க வேண்டும் ஆனால் அந்த பாவத்தை இன்னைக்கு நான் மறந்துட்டேன் நான் இந்த ஒரு அமலை மட்டும் பெருசாக நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு அமல்களும் இதே மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம் ஆனால் அல்லாஹு அமல்கள் எப்படி இருந்தாலும் கூடுதல் குறைவாக இருந்தாலும் ஷங்கான் அவர்களே நம்ம வாழ்க்கையில கொடுத்து கொடுத்திருக்கிறது தௌபா இஸ்திக் வாசல் அல்லாஹு தலை திறந்து வச்சிருக்கிறான் எப்ப என்னோட வாழ்க்கையில தௌபா இஸ்திக் சரியா இருக்கமுர்களே அல்லாஹ் தாலா நான் செய்யக்கூடிய பாவங்களை மன்னித்து கொண்டே இருப்பான் மன்னித்துக் கொண்டே இருப்பான் கஃப்ர அண்ணா செய்ய அத்தினா தவஃப்பனாமா அல்ல அல்லாஹு தல குரான் இந்த துவாவ கேளுங்கன்னு இருப்ப சொல்றான் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருவாயாக எங்களுடைய தவறுகளை அழித்து விடுவாயாக சங்கானவர்களே பேப்பர் இருக்குது பென்சில் எழுதியாச்சு ரேசர் வச்சு அழிக்கிறோம் ரேசர் வச்சு அழிச்சிருவோம் இப்ப அந்த இடத்துல திரும்ப வேற ஏதாவது எழுதலாம் ஏற்கனவே எழுதப்பட்டது அழிக்கப்பட்டிருச்சு இந்த அழிக்கப்பட்டது தான் அந்த துவ நம்ம கேட்கிறோம் அல்ல கேட்க சொல்றான் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சு அழிச்சு விடுறமானே எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை சுபிச்சமான எங்களுக்கு அமைச்சு கூடியாதுல்லாம் மேலானவர்களே இந்த தௌபா இருக்குது பாத்தீங்களா இந்த தௌபாவை நம்ம செய்யாதது விளைவுதான் இன்னைக்கு என்னுடைய நெனப்பு எப்படி இருக்குது நான் நிறைய அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் நான் நிறைய அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் நான் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் என் நெனப்பு இருக்குது ஆனால் என்ன அறியாம என்ன தெரியாம நான் அவ்வளவு தவறுகள் அவ்வளவு பாவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்

அடியாந்தான் அல்லாஹூடத்துல ஆதமுடைய மக்களிலே மிகவும் சிறப்புக்குரியவர் மேலானவர்களே அல்லாஹ் நமக்கு நிறைய அவகாசங்களை கொடுத்திருக்கிறார் நிறைய அவகாசங்களை அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் அல்லாஹூடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும் பணியான தௌபாவை நல்ல விதமாக அந்த தௌபாவை நீங்க செய்ய அல்லாஹு தாலா கண்டிப்பா கபூர் செய்வார் இன்னைக்கு எங்களுடைய தௌபா எந்த அளவுக்கு இருக்குது சங்கையானவர்களே இன்னைக்கு கேட்கக்கூடிய இந்த தௌபா வாழ்க்கையில எவ்வளவு கடைபிடிக்கிறோம் எந்த அளவுக்கு நம்ம கடைபிடிக்கிறோம் செஞ்ச பாவத்துக்கு கண்ணியமானவர்களே தொழுக நோன்பு ஜக்காத் ஹஜ்ஜி என்னுடைய சில சில சின்ன சின்ன பாவங்கள் தான் அந்த விவாதத்துகளின் அமல்கள் மூலமாக அளிக்கப்படும் நான் செஞ்ச பெரும் பாவங்கள் என்னால் நிகழ்ந்த பெரும் பெரும் பாவங்கள் இருக்குதே சங்கான் அவர்களே அந்த அமல்களுக்கு கொண்டு அழிக்கப்படாது தௌபாவை கொண்டு மட்டும்தான் அழிக்கப்படும் தௌபா கொண்டு மட்டும்தான் அழைக்கப்படும் எப்ப நான் அல்லாஹ் தௌபா செய்ய அவர்களே அல்லாஹ் என்னுடைய பெரும் பாவங்களை மன்னிக்க மாட்டான் பெரும் பாவங்களை மன்னிக்கிறதுக்காக வேண்டியதாக அல்லாஹ் சும் அனுத்தால தௌபாவை கொடுத்திருக்கிறான் சொன்னார் சூழ் ஹீஸ் அல்லாஹ் அலையவர் செல்லும் அவர்கள் மல்லம் எஸ் தஃபீலா குல்ல யோமின் மர்ரத்தை யாராவது ஒரு நபர் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டே ரெண்டு தடவை கூட அல்லாஹூடத்துல தௌபா செய்யிறுன்னு சொன்னால் அவன் தன்னை தானே மாய்த்து கொண்டதற்குரிய சமம் அவன் அவனுக்கே அநியாயம் செய்து கொண்டான் அவன் அவனுக்கே அநியாயம் செய்து கொண்டான் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு தான் ரெண்டு தடவை கூட ரெண்டு வார்த்தை கூட அல்லாஹூடத்துல இருந்து நேரம் கிடைக்கல சங்கியானவர்கள் எனக்கு ஆனால் மத்த எல்லா விஷயத்திலும் எனக்கு நேரம் இருக்குது மத்த எல்லாத்துக்கும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன் எல்லாத்துக்கும் நான் நேரம் ஒதுக்குறேன் ஆனா தௌபாவுக்கு மட்டும் எனக்கு நேரம் கிடைக்கல காரணம் நான் பிஸியாக இருக்கிறேன் எனக்கு ரொம்ப நேரமே கிடைக்கல மற்ற எல்லாத்துக்கும் நேரம் கிடைக்குது தௌபாக்கு மட்டும் நேரம் கிடைக்கல சங்கீக்குறி அல்லாஹருடைய அல்லாஹ் அல்லாஹர்புடைய ஆலமீன் எவ்வளவு நமக்கு அவகாசம் கொடுக்குறான்னு தெரியுமா சொன்னார்கள் அலுவலம் அவர்கள் ஒரு மனுஷன் ஒரு பாவத்தை செய்து விட்டார் என்று சொன்னால் ஒரு மனுஷன் ஒரு பாவத்தை செய்து விட்டார் என்று சொன்னார் சித்தசாத்தின் அவனுக்காகவே கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுக்கப்படுது அந்த மலக்கு தன்னுடைய எழுதுகோலை வைத்து எழுதாமல் பா அப்படியே கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுக்கிறாங்க இந்த அளவுக்கு ஹரிச சொல்றாங்கன்னா சித்தீன் கிட்டத்தட்ட ஆறு நிமிஷம் வரைக்கும் மவுனுக்காக வேண்டி அந்த எழுதுபோல வச்சு செஞ்ச பாவத்தை பாவம் செஞ்சுட்டான் பாவத்தை செஞ்சு முடிச்சுட்டான் அந்த பாவம் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு ஒரு ஆறு நிமிஷம் டைம் கொடுக்கப்படுது தௌபா செய்வானா தௌபா செய்வானா இப்ப செஞ்சிருவான் இப்ப செஞ்சிருவான் ஆறு நிமிஷம் கொடுக்கப்படுது சங்கியானவர்களே அந்த ஆறு நிமிஷத்துக்குள்ள அவன் தௌபா சொன்னால் அவன் பேர்ல ஒரு பாவம் பதிவாகிடுது அப்போ பாவம் செஞ்சதுக்கு பிறகும் அல்லாஹத்துல நமக்கு அவன் ஹாசன் கொடுக்குறான் காரணம் அந்த இஸ்திஃபார செய்யுங்கிறதுக்காக அந்த தௌபாவை செய்யணுங்கிறதுக்காக அல்லாஹ் மன்றாடம் என்கிறதுக்காக யாருலாம் ஏதோ தெரியாம பண்ணிட்டேயா அல்லா யாருல ஏதோ தெரியாம பண்ணிட்டேயா அல்லா ஏதோ நான் தெரிஞ்சே பண்ணிட்டேன் ரஹ்மானே என் நப்சுக்கு அடிப்படைஞ்சு தெரிஞ்சே பண்ணிட்டேன் என்ன மன்னிச்சதுயா அல்லா இனிமேல தவற செய்ய மாட்டேன்யா அல்லா எவ்வளவு நேரமாக போய் இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன் இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு மூணு வார்த்தைகள் அல்லாஹூடத்தில் துவாசுறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரமாக போகுது இதுக்காக வேண்டி நான் புது செய்ய வேண்டியோ வேண்டிய அவசியம் இல்லை அதெல்லாம் செஞ்சுட்டு செய்யறது ரொம்ப பெட்டர் தான் ஆனால் கண்ணியமானே பாவம் நிகழ்ந்துருச்சு அல்லாஹுடத்தில் உடனே மன்றா ஏதோ நிகழ்ந்துட்டு ரஹ்மான என்ன மன்னிச்சரி ஆள்லா இனிமேல இந்த பாவத்தின் பக்கம் நான் நேரடித்தும் பார்க்க மாட்டேன் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என்ன நீ அல்லா இந்த செஞ்சிருக்கிறோமா சங்கியானவர்கள் இது வரைக்கும் வாழ்க்கையில இது வரைக்கும் வாழ்க்கையில் இந்த துவார செய்யறதுக்கு நம்மளுக்கு மனசு வந்திருக்குதா மிலானவர்களே ரபுல் ஆலமின் எவ்வளவு கருணை இல்லையா ரஹ்மான் ரஹீம் சொன்ன வார்த்தை இருக்கின்றது சுஹான் அல்லா சுபான் அது லேசான வார்த்தை கிடையாது அல்லாஹு இறக்கம் உள்ளவன் அல்லாஹ் ரபுல் ஆலமின் கருணை ஆலன் அல்லாஹு உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவன் இந்த வார்த்தைகள் அல்லாஹு குரான்ல அடிக்கடி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறான் ஆனால் இன்னைக்கு நம்மதான் அல்லாஹுவை ஏதோ எங்கேயோ இருக்கிறாங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு சங்கையானவர்களே இன்னைக்கு நம்ம பாவ மன்னிப்பு தேர்வுக்கு கூட அவகாசம் கொடுத்தும் நேரம் இல்லாம இன்னைக்கு நம்ம அணைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் கண்ணி மாணவர்களை அல்லா பாதுகாக்க வேண்டும் எந்த அளவுக்கு சொன்ன அல்லாஹுகத்தால சொல்லி காட்டுறா மனு அல்லாஹு எவ்வளவு அழகான முறையில சொல்றான்னு தெரியுமா ஒரு மனுஷன் தவறு செஞ்சிட்டார் பாவம் செஞ்சிட்டார் இப்ப அந்த பாவத்தை விளங்கி அந்த பாவத்தை உணர்ந்து அவன் சரியான முறையில தௌபா செய்யறாருன்னு சொன்னார் இந்த மூணு விஷயங்கள் அல்லாஹு இல்லாமன் அமில அமலன் இந்த மூணு விஷயத்தை அல்லாஹாலா சொல்றான் தௌபா செய்யறார் அந்த தௌபா என்ன மாதிரியான தௌபா தெரியுமா ஏதோ நான் இப்ப தௌபா செஞ்சுட்டேன் யாரா என்ன மன்னிச்சதுயா இனிமே நான் செய்ய மாட்டேன் யா செஞ்சிட்டேன் திரும்ப நாளைக்கு பார்த்தா இதே பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அந்த மாதிரி தௌபா கிடையாது இல்லாமன் தாப அவனுடைய தௌபா பக்கா தௌபாவாக இருக்க வேண்டும் அல்லாஹூடத்துல ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சக்சஸ்ஃபுல் தௌபாவாக இருக்கணும் முதலாவது கண்டிஷன் ரெண்டாவது ஈமான் கொள்ளணும் நான் பாவத்தை செஞ்சிட்டேன் அல்லாஹூரத்துல நான் இப்ப தௌபா செய்ய போறேன் அல்லாஹூரத்துல நான் மன்னிப்பு கேட்க போறேன் என் ரொம்ப என்னை கண்டிப்பாக மன்னிப்பான் என்னுடைய ரப்போ என்ன கண்டிப்பாக மன்னிப்பான் யார் யாரையும் அல்லாஹால எத்தனையோ காஃபிர்கள் அல்லாஹ் மன்னிச்சிருக்கிறான் அல்லாஹுக்கு சிருக்க வைக்கக்கூடியவங்களை கூட எத்தனையோ பேர் அல்லாஹ் மூலமாக அப்பேற்பட்ட பாவிகள் எல்லாம் அல்லாஹு தால மன்னிச்சிருக்கிறானே என்ன மன்னிக்க மாட்டானா கண்டிப்பா என்னுடைய ரப்பு என்ன மன்னிப்பான் என்னுடைய என்னுடைய உம்மாவை விட எழுவது மடங்கு இறக்க முடியும் ரஹ்மான் என்ன கண்டிப்பா அல்லாஹு தாலா மன்னிப்பான் அந்த ஈமான் உள்ளத்துல வரணும் இரண்டாவது செய்தி முதலாவது தௌபா சரியான தௌபாவாக இருக்கணும் இரண்டாவது என்னுடைய ஈமான் பலமாக இருக்கணும் அல்லாஹ் கண்டிப்பா என்ன மன்னிப்பான் மூணாவது அல்லாஹு சொல்றான் அமில சாலிஹா அந்த தௌபாவுக்கு பிறகு அவருடைய அமல்கள் சாலிஹான அமல்களாக இருக்கணும் அவர்களே இது மூணும் இருக்கும் என்று சொன்னால் தௌபாவுல இது மூணு கண்டிஷனையும் அவர் கடைபிடித்தார் என்று சொன்னால்

மேலானவர்களே இப்ப நான் தௌபா செய்யறது நாப்பத்தி மூணாவது வயசுல இப்ப நான் தௌபா செய்யறது அறுபத்தி எட்டாவது வயசுல இப்ப நான் தௌபா செய்யறேன் எண்பத்தி அஞ்சாவது வயசுல கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க எண்பத்தி நாலு வருஷமா நான் பாவம் செஞ்சிருக்கிறேன் எண்பத்தி நாலு வருஷமா நான் பாவம் செஞ்சிருக்கிறேன் பாவத்தை நான் எடுத்து பார்த்தேன் என்று சொன்னால் சங்கியானவர்களே என்னுடைய அமல்கள் முற்றிலும் குறைவாகத்தான் இருக்கும் பாவம் தான் அவளும் அதிகமாக நான் செஞ்சிருப்பேன் ஆனால் என்னுடைய தௌபா சரியான தௌபாவாக இருக்கும் என்று சொன்னால் ரபுல ஆலமின் எண்பத்தி நாலு வருஷத்துடைய பாவத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாத்தலாம் என்று அல்லாஹால சொல்றான் அவர்களே இன்னைக்கு நமக்கு அந்த தௌபாவுடைய தாட்டே வரமாட்டேங்குது அந்த ஆசையே நம்மளுக்கு வரமாட்டேங்குது ஆனால் அடுத்த வார்த்தை அல்லாஹ் அல்லாஹு சொல்றத ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும் சங்கான் அவர்களே ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும் பிறகும் யார் திரும்ப அந்த பாவத்தில் ஈடுபடுறாங்களோ தௌபாவை செஞ்சதுக்கு பிறகும் யார் திரும்ப அந்த பழைய பாவங்களில் ஈடுபட்டுகிட்டு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தண்டனை அல்லாஹப்பானா ரெட்டிப்பாக்கி கொடுப்பான் அல்லாஹப்பானு பல மடங்கு தண்டனைகளை கொடுப்பான் காரணம் உன்னுடைய தௌபாவும் பொய்யானது நீ செஞ்ச பாவமும் நிரந்தரமாக போயிருச்சு அதனால மேலாளவர்களே அல்லாஹு தாலா இடத்துல மன்னிப்பே இருக்காது

பொய் சொல்லக்கூடியவர்களுடைய தௌபா அல்லாஹலை ஏற்றுக்கொள்ள மாட்டார் இரண்டாவது புறம் பேசக்கூடியவர்களுடைய தௌபா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார் மூன்றாவது பொறாமை கொள்ளக்கூடியவர்களுடைய தௌபா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார் நாலாவது மௌத்துரிய சிந்தனையே இல்லாதவர்களுடைய தௌபா அல்லாஹு தலை ஏற்றுக்கொள்ள மாட்டார் இந்த நான்கு நபர்களை தவிர அல்லாஹ் அல்லாஹரபுல்ல ஆலமின் மற்ற எல்லாருடைய தௌபாவும் ஏற்றுக்கொள்வார் இந்த நாலு பண்புகளும் கண்டிப்பாக ஒரே மனுஷனிடத்தில் இருக்கும் இந்த நாலு பண்புகளும் கண்டிப்பாக ஒரு மனுஷனிடத்தில் இருக்கும் இந்த நாலு நாலு மனிதர்களிடத்தில் இருக்காது இந்த நாலுல ஒன்று இருந்தாலும் அல்லாஹால ஏற்றுக்கொள்ள மாட்டார் எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நரடியார்களே சகோதரர்களே நமக்கு நிறைய அவகாசங்களை கொடுத்திருக்கிறார் துனியாவுடைய வாழ்க்கையில தௌபாவுக்காக வேண்டி அல்லாஹு ஹானுஹோத்தாலா நிறைய அவகாசங்களை கொடுத்திருக்கிறார் எது வரைக்கும் தெரியுமா சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் வரைக்கும் அல்லாஹக்காலா நமக்கு அவகாசங்களை கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கியானவர்களே அந்த அவகாசங்களை நாம விளங்கி நடந்து பாதுகாத்து நாம தௌபா செஞ்சோம் என்று சொன்னால் அல்ஹம் நல்லோர்களோட சேர்ந்து வாய்ப்பை அல்லாஹு ரம் ஆளுமின் அனைவர்களுக்கும் தந்துருவான் அதுக்கு எல்லாத்துக்கும் நேரம் காலம் அவகாசம் இந்த துனியாவுடைய வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய அந்த கொஞ்ச நேரத்துடைய தௌபா தான் இஸ்திகார்தான் எல்லா நேரத்தையும் இஸ்திகார் செய்வோம் அது செஞ்சிட்டோம் அல்லாஹுடத்துல